ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my சேனலுங்க. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான எக் 65 ரெசிபி பண்ணலாம். பாருங்க, பார்க்குறதுக்கு சிக்கன் 65 மாதிரியே இருக்குது. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். இதுக்கு 6 முட்டையை நல்லா அடித்து கலக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்து நல்லா அடித்து கலக்கிடுங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. இதில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம் இந்த எக்கை. நல்லா ஒரு விஸ்க் வச்சு அடித்து கலக்கிட்டு இப்படி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஆயில் இல்லை பட்டர் கீ இருந்தால் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா கலக்கிட்டு இந்த டிஃபன் பாக்ஸில் இதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அடியில் ஒரு மஞ்சள் கரு கலங்காமல் இருக்குது, அதை நல்லா கலக்கிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக டேப் பண்ணி விட்டுருங்க. டேப் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருங்க. இதை நம்ம அந்த கடாயெல்லாம் வச்சு வேக வைக்க போகிறோம். மூடி போட்டாச்சு. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு பாருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பேனுக்கு ஒரு மூடி போட்டுருங்க. ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. நல்லா வெந்துடும். இப்போ 65 பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது சில்லி சிக்கன் 65 மசாலா 1 ஸ்பூன் அண்டு ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு அரை லெமன் அதில் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துருங்க. நம்ம மீனுக்கெல்லாம் எப்படி மசாலா ரெடி பண்ணுவோம் அது மாதிரி. இப்போ ஃபைனலாக நான் காஷ்மீரி சில்லி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க கலருக்காக. என்கிட்ட இல்லை, ஸோ நான் கேசரி பவுடர் ஒரு பிஞ்ச் போட்டிருக்கேன் கலருக்காக. ஒரு 10 நிமிஷம் கழிச்சுங்க இந்த மாதிரி ஒரு கத்தியில் ஒரு ஃபோக் வச்சு குத்தி பாருங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா எக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை வெளியே எடுத்து ஆற வச்சிருங்க. 10 நிமிஷம் ஆறி எடுத்து இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்ல வச்சு தலகலாக கழட்டி கொஞ்சமாக தட்டி விட்டீங்கன்னா அந்த எக்கு வந்து அழகாக நம்மளுக்கு வந்துடும், வெந்து வந்திருக்கும். இதை நம்ம பீஸ் போட்டுக்க போகிறோம். அழகா க்யூப்ஸாக பீஸ் போட்டு எடுத்துருங்க. அங்கங்கே விரிசல் விட்டுருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம பீஸ் தான் போட போகிறோம். அந்த மாதிரி அழகா பீசஸ் போட்டு எடுத்தாச்சு க்யூப்ஸ் மாதிரி.
இப்போ இந்த மசாலால நம்ம பரட்டிக்கலாம். இந்த கேசரி பவுடர் போட்டோம்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கியூப்ஸ் மாதிரி வந்திருக்குல்ல எக்கு, அதை நல்லா பரட்டி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டுருங்க. இந்த மாதிரி ஆயில் சூடு பண்ணி ஒவ்வொன்றா போட்டுருங்க. ஆயில் வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருக்கணும். ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. செம்ம டேஸ்டியான ஒரு எக் 65 நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
சூப்பர்.
ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்ல இருக்கும். இதுக்கு நம்ம லெமன் அண்ட் ஆனியன் வச்சு சர்வ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.